இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு மாங்காய் வந்து அக்கா மரத்தில் பறிச்சது சாமி இந்தான்னு சொல்லி கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொழுக்கு முழுக்குன்னு நல்லா இருந்துச்சுங்க. அதனால் வாங்க மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மரத்துலேருந்து பறிச்சதுனால நம்ம சுத்தமாக வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டேன் நான். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பொடி பொடி இன்னும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக போடலாங்க, கொல கொலன்னு போயிடும். பீஸ் பீஸாக இருந்தால் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா நான் குட்டி குட்டியாகவே கட் பண்ணிக்கிட்டேங்க, எடுத்து சாப்பிட்றது நல்லாயிருக்குன்னு. நான் அதுக்கு மாங்காய் பச்சடிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன் நான். என்னென்ன போடணுமோ எல்லாம் பக்கத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. அதில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தழை ஒரு கொத்துங்க, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, அப்புறம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்குறேங்க. அப்புறம் வெல்லம் வந்து கொஞ்சம் அரை கப் அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கிறேன். அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்புங்க, இது தேவையான அளவு தான். அப்புறம் மாங்காய் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச மாங்காய். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டியை வச்சுட்டேன். அது நல்லா சூடாகட்டுங்க. சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெயை வந்து அதில் ஊற்றுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, ஒரு வரமிளகா, அதையும் மூணையும் ஒன்றா சேர்த்து போட்டுக்கலாங்க. அதை ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா அது வெடிக்குது, பச்சை மிளகா டப்பு டப்புன்னு வெடிக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மாங்காயும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாலு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு நாலே நாலு கல் உப்பு போட்டுக்கலாங்க. கால் சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. அப்படியே நல்லா நல்லா அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி பார்த்திங்கன்னா உப்பு, காரம், இனிப்பு எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகி நார்மலாகவே மாங்காயினாவே நம்மளுக்கு நாக்கில் எச்சில் ஊறும். இதில் இத்தனை ஐட்டங்கள் சேர்ந்து எல்லாம் வரும்போது மாங்காய் பச்சடி அப்பா சூப்பராக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேங்க. மாங்காய் வேகணும் இல்லைங்க, நல்லா பெரட்டி விட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டுங்க ஒரு கால் மணி நேரம் வேகணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் நல்லா வெந்து கொல கொழப்பாகுங்க. மூடி வச்சுக்கலாங்க.
கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்து அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வர அளவுக்கு தண்ணி நல்லா சுண்டிருச்சுங்க. ம நம்ம போட்ட மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு பதத்தில் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம துருவி வச்ச வெல்லத்தை போட்டுக்கலாங்க. வெல்லம் போட்டோன்னே பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக கிளற கிளற பார்த்திங்கன்னா அப்படியே கலர் மாதிரி அப்படியே மெல்ட் ஆகும் பாருங்க. நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதுக்கு அப்போ வெல்லம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சு வேக விட்டோம்னா நம்ம ஊற்றின எண்ணெய் வெல்லம் எல்லாம் மிக்ஸ் ஆகி பார்த்திங்கன்னா எண்ணெய் மட்டுமே மேலே பிரிஞ்சு இருக்குங்க. சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடிங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக நாக்கில் எச்சில் ஊறுதுங்க. எனக்கு அப்படியே பிடிச்சி எச்சில் ஊறுது. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. பீஸ் பீஸாக எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நான் கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டுட்டேங்க. பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேங்க. அப்பா சொல்லவே வேண்டாங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களே செ நீங்களே.